இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பட்டு எழுங்குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை.
தமிழ் இலக்கியங்கள் தொல்காப்பியர் காலம், மூவேந்தர் காலம், பல்லவர் காலம், இடைக்கால சோழர் காலம், பாண்டியர் காலம், விஜயநகர வேந்தர் காலம், முகமதியர் காலம், மேல்நாட்டவர் அதாவது கிறிஸ்துவர் காலம் என்கின்ற படிநிலைகளில் வளர்ச்சியடைந்து வந்துள்ளன. சமயங்கள் பல்வேறாய் முகிழ்ந்து அரும்பினாலும் அவை ஒன்றே என்கின்ற பரம்பொருள் என்ற கடவுளை மையமிட்டே எடுத்துரைக்கின்றன. எனவேதான் பாரதியார் ஆத்திச்சூடி இளம்பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழுவெண் மேனியான் கருநிறம் கொண்டு பாற்கடல் மிசை கிடப்போன் மகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன் இயேசுவின் தந்தை என பல மதத்தினர் உருவகத்தாலே உணர்ந்து உணராது பலவகையாக பரவிடும் பரம்பொருள் ஒன்றே. அதனியல் ஒளியுறும் அறிவாம் அதனிலை கண்டார் அல்லலை அகற்றினார் அதனருள் வாழ்த்தி அமர வாழ்வு எய்துவோம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், ஆசிரியர்கள், உலகத்தமிழ் மாணவர்கள் அனைவருக்கும் என் மகிழ்வான வணக்கம். இன்று நாம் காண இருப்பது சமய இலக்கிய அரங்கம். இந்த சமய இலக்கிய அரங்கம் மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகின்றேன். சமய இலக்கியங்களில் இருக்கும் தமிழ்ச்சுவையை மாணவர்கள் உணர வேண்டும் என்ற நோக்கத்திலேயே இஸ்லாம் மெய்ஞான இலக்கியம் என்ற தலைப்பில் காஞ்சிபுரம் பச்சையப்பன் மகளிர் கல்லூரி தமிழ்துறை தலைவர் முனைவர் மு. நஜ்மா அவர்களை மகிழ்ந்து வணங்குகின்றேன்.
மேலும் என்னுடைய உலகத் தமிழ் மாணவர்கள் இதை கேட்டு பயன்பெற வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை முன்வைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் முனைவர் செ. அஜிதா. தமிழால் இணைவோம். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்களால் கொண்டாடப்படும் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்று பக்ரீத் திருநாளாகும். தியாகத் திருநாள், ஈகை திருநாள் என்றும் கொண்டாடப்படும் பக்ரீத் பண்டிகை நபி இப்ராஹிமின் தியாகத்தை போற்றும் நாளாகும். இந்த அற்புதமான தியாக திருநாளில் உங்கள் அனைத்து துன்பங்களும் கரைந்து வாழ்வில் மகிழ்ச்சி பொங்க அனைவருக்கும் இனிய பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
சாத்திரங்கள் பல பல கற்று, சௌரியங்கள் பல பல செய்து, மூத்த பொய்மைகள் யாவும் அழித்து, மூடக்கட்டுக்கள் யாவும் தகர்த்து பாரதியின் இளைய நங்கையாய் வாழ்ந்து வருகிறார் காஞ்சிபுரம் பச்சையப்பன் மகளிர் கல்லூரியின் தமிழ்துறை தலைவர் நஜ்மா அம்மா அவர்கள். சங்க இலக்கியத்தை ஆய்வு களமாக கொண்டு முனைவர் பட்டம் பெற்றவர். பல்வேறு இதழ்களில் ஆசிரியராகவும் அழைப்பாசிரியராகவும் செயல்பட்டு வரும் இவர் புத்தகம் பேசுது, மணற்கேணி, உங்கள் நூலகம் போன்ற பல ஆய்வு கட்டுரைகளை வெளியிட்டுள்ளார். கனடா மற்றும் சிங்கப்பூர் போன்ற பல்கலைக்கழகங்களில் உரை வழங்கிய இவர் தற்போது நமக்காக இஸ்லாம் மெய்ஞான இலக்கியம் என்ற தலைப்பின் கீழ் வழங்கும் உரையை கேட்டு மகிழ்வோம் வாருங்கள்.
Uyaraivu&Vel வலையொளி அலைவரிசை வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் முனைவர் மு. நஜ்மா, காஞ்சிபுரம் பச்சையப்பன் மகளிர் கல்லூரி தமிழ்துறை ஆசிரியர். தமிழ் இலக்கிய வரலாற்றின் எல்லையை விரிவுபடுத்தியதில் சமய இலக்கியங்களுக்கு முக்கிய பங்குண்டு. அவை மொழி வளமையை மட்டுமின்றி வரலாற்று தரவுகளாகவும் சில நேரங்களில் விளங்குகின்றன. அவற்றில் இஸ்லாமிய மெய்ஞான இலக்கியங்கள் பெறக்கூடிய இடம் குறித்து நாம் இப்பதிவில் காணலாம். இஸ்லாம் கிபி 7ஆம் நூற்றாண்டு வாக்கில் அரபு மண்ணில் தோன்றிய ஒரு சமயம் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. அதில் குறிப்பாக மெய்ஞான மரபு என்று ஒன்று உண்டு. அதனை சூஃபிசுவம், சூஃபித்துவம், சுஃபிசம் என்று பல சொல்லாடல்களில் குறிப்பிடுகின்றனர். சூஃபி என்கிற சொல் குரானில் இடம்பெறவில்லை.
நபி அவர்கள் மறைந்து 200 ஆண்டுகளுக்கு பிறகும் சூஃபி என்கிற சொல் புழக்கத்தில் இல்லை. இச்சொல்லுக்கு என்ன பொருள் என்று நாம் பார்த்தோமானால், சஃபா என்பது தூய்மை என்ற பொருளுடையது. தூய்மையான மனத்தை உடையவர்கள் என்கிற பொருளில் இதை குறிப்பிடுகின்றனர். சஃப் என்றால் வரிசை என்று பொருள். சில குறிப்பிட்ட படிநிலைகளின் அடிப்படையில் தங்கள் வாழ்முறையை அமைத்து கொண்டவர்கள் என்ற பொருளில் இதை குறிப்பிடுகின்றனர். சஃப் என்பது கம்பளி ஆடை என்று பொருள். இது எளிமையை சுட்டக்கூடிய ஒரு புற அடையாளம். எனவே இந்த சஃப் என்கிற சொல்லிலிருந்து சூஃபி என்பது வந்திருக்கலாம் என்பது பல அறிஞர்களுடைய கருத்து. இவ்வாறு சூஃபித்துவம் என்பது எளிமை அடையாளம் என்பதிலிருந்து உருவாகிய ஒரு சொல். அதாவது ஆடம்பர வாழ்முறைக்கு எதிரான ஒரு இயக்கம் என்பதாக நாம் இதை புரிந்து கொள்ளலாம். யார் இதை தோற்றுவித்தார்கள்? இது முகமது நபி அவர்கள் காலத்திலிருந்தே இக்கொள்கை சூஃபிசம் என்கிற பெயரில் இல்லாமல், ஆனால் இக்கொள்கையும் இது குறித்த வாழ்முறையும் மக்களிடையே பரவலாக அறியப்பட்டிருந்தது. முகமது நபி அவர்கள் மதினா நகரில் நஜ்ஜர் என்கிற குலக்குழுவிடமிருந்து ஒரு நிலத்தை வாங்கி அதில் ஒரு கட்டடம் அமைக்கிறார். அதில் வழிபாட்டு நிகழ்வுகளும் மக்களுக்கான செய்திகளை தன்னுடைய தோழமைகளோடு உரையாடுவதுமாக அக்கட்டடம் பயன்படுத்தப்படுகிறது. அது மஸ்ஜிதா என்கிற பெயரை உடையது. அதுதான் இந்நாளில் பள்ளிவாசல் என்று குறிக்கக்கூடிய மஸ்ஜித் என்கிற சொல்லிலிருந்து அதனை நாம் புரிந்து கொள்ளலாம். இங்கு ஏழை தோழர்கள், திண்ணை தோழர்கள், நபி தோழர்கள் என்று குறிப்பிடக்கூடிய திண்ணை தோழர்கள் மரபிலிருந்து இந்த சூஃபித்துவம் உருவாகியிருக்கலாம் என்பது பலருடைய கருத்து. சூஃபித்துவம் என்பது என்ன கொள்கையை உடையது? சூஃபித்துவம் தனி மனித ஒழுகலாறுகளை முக்கியத்துவம் படுத்தி குறிப்பிடுகின்றது. தனி மனித ஒழுகலாறுகள் என்னும் பொழுது வள்ளன்மையை சூஃபித்துவம் வலியுறுத்துகின்றது. அதாவது செல்வம் ஓரிடத்தில் குவியாமல் அது சரிநிகராக அனைத்து மக்களுக்கும் சமமானதாக இருக்க வேண்டும். சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் என்பது இருக்கக்கூடாது என்கிற அடிப்படை நோக்கத்தை உடையது. அதனை வலியுறுத்தக்கூடிய எளிமை, பொறுமை முதலிய குணாம்சங்களை தம் வாழ்முறையாக கொண்டிருக்க வேண்டும் என்பது சூஃபித்துவ கொள்கைகளில் சில.
மொத்தத்தில் சொல்ல வேண்டுமானால் தன்னிச்சையாக இன்பங்களை துறப்பதே சூஃபித்துவம் என்கிறார் அபுல் ஹசன் நூரி என்று சொல்லக்கூடிய சூஃபி ஞானி. சூஃபிகள் பயணத்தை மிக முக்கியமான மரபாக கொண்டிருக்கின்றனர். இந்த பயணம் என்பது எந்த ஒன்றிலும் ஒரு பிடிபாடு இல்லாமல் எதையும் தனக்காக வைத்துக்கொள்ள வேண்டும் என்கிற சிந்தனையை தோற்றுவிக்காத ஒரு நடைமுறை. எனவே சூஃபி ஞானிகள் பயணத்தில் மிகுந்த ஈடுபாடு உடையவர்களாக உள்ளனர். பயணம் என்பது நம் வீட்டிலிருந்து கிளம்பி மீண்டும் வீட்டிற்கு திரும்பும் பயணம் கிடையாது. எதுவும் தனக்கு சொந்தம் இல்லை, எல்லாமும் இறைவனின் படைப்பு என்று ஓரிடத்திலிருந்து ஓரிடம், ஓரிடத்திலிருந்து ஓரிடம் என்று நகர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு வாழ்முறை பயணம். அதைத்தான் அவர்கள் மேற்கொண்டிருந்தனர். அதன் பிறகு இந்த உலகை அவர்கள் எப்படி பார்க்கிறார்கள்? உலகம், இயற்கை, படைப்பு எல்லாவற்றையும் கடவுளின் வெளிப்பாடாக அவர்கள் பார்க்கிறார்கள். என்றால் உலகம் வேறு கடவுள் வேறா என்று கேட்டால் உலகையே கடவுளாக பார்க்கின்றனர். இதன் உச்சமாக சில நேரங்களில் மனிதன் தன்னிடத்தையே கடவுளை உணர முடியும் என்று குறிப்பிடுகின்றனர். ஃபனா என்பது தான் என்னும் நிலையை அழித்து தானே கடவுளாக மாறுதல் என்கிற ஒரு கோட்பாடு. இதனை நாம் பௌத்தத்தில் உள்ள நிர்வாணா என்கிற கொள்கையோடு ஒப்பிட்டு பார்க்க முடியும். இந்த சூஃபிச மரபு எந்த அடிப்படையில் பரவலாக்கம் செய்யப்பட்டது என்று கேட்டால் பல நடைமுறைகளை இவர்கள் கையாண்டார்கள். இவை இயக்கங்களாக பரப்பப்பட்டன. பல இயக்கங்கள் உள்ளது. இவ்வியக்கத்தை நாம் தரீக்காக்கள் என்கிற சொல்லாடல் மூலம் புரிந்து கொள்ளலாம். தரீக்காக்கள், பல தரீக்காக்கள் இருந்தன. அதில் இந்தியாவில் அதிகமாக பின்பற்றப்பட்ட தரீக்கா காதிரியா தரீக்கா என்பது. இந்த தரீக்கா என்பது யார் இந்த நடைமுறையை தோற்றுவிக்கிறார்களோ அவர்களுடைய பெயரின் வாயிலாக அடையாளம் காணப்படுகிறது. இந்த காதிரியா தரீக்கா என்பது அப்துல் காதர் ஜீலானி என்பவருடைய கொள்கைகளை அடிப்படையாக கொண்டது என்பதால் காதிரியா தரீக்கா என்று பெயர் பெற்றது. இது இந்தியாவில் மிக அதிகமாக பரவலாகம் பெற்ற ஒரு கொள்கையாகும். இது டெல்லி சுல்தான் ஆட்சி காலத்தில் இந்தியாவில் சூஃபிசம் பரவுவதற்கான ஏது நம்முடைய வரலாற்றில் மிக மிக எளிமையாக அப்பொழுது காணப்பட்டது. தமிழகத்தில் கிபி 10ஆம் நூற்றாண்டு வாக்கில் சூஃபிசம் என்பது பரவத் தொடங்கியதாக வரலாற்றறிஞர்கள் குறிப்பிடுகின்றனர்.
அதில் நத்தார்ஷா என்பவர் முதன் முதலாக தமிழகத்தில் குடியேறிய தமிழக சூஃபி ஞானி என்று குறிப்பிடுகின்றனர். இவர் திருச்சியில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளார். இன்றைக்கும் அந்த அடக்கஸ்தலம் என்பது காணப்படுகின்றது. இவர் மட்டுமின்றி கிபி 12ஆம் நூற்றாண்டு வாக்கில் சையத் இப்ராஹிம் அவர் ஏர்வாடியில் அடக்கம் பெற்றவர். அதே 12ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த முத்துப்பேட்டை நகரில் அடக்கம் செய்யப்பட்ட ஷேக் தாவூத், 16ஆம் நூற்றாண்டு வாக்கில் தோன்றிய நாகூர் ஷாகுல் ஹமீத், தக்கலை பீர் முகமது போன்றோர்களெல்லாம் தமிழகத்தில் குறிப்பிடத்தக்க சூஃபி ஞானிகளாக விளங்கியவர்கள். இவர்கள் பெயர்களை எல்லாம் நீங்கள் கேட்கும் பொழுதே உங்களுக்கு இந்த இடங்களிலெல்லாம் தர்காக்கள் காணப்படுகின்றனவே என்று தோன்றலாம். ஆம், சூஃபி ஞானிகளுடைய வரலாற்றை நாம் தர்கா பண்பாட்டோடு சேர்த்து காண வேண்டிய அவசியம் உள்ளது. இவர்கள் பாடிய பாடல்களையே நாம் மெய்ஞான இலக்கியங்கள் என்று குறிப்பிடுகின்றோம். இந்த மெய்ஞான இலக்கியங்களில் தக்கலை பீர் முகமது அப்பாவினுடைய இலக்கியங்கள் மிக அதிகமாக நமக்கு கிடைக்கின்றன. அது மட்டுமின்றி நாம் மிக அதிகமாக கேள்விப்பட்ட இலக்கியங்கள் யாருடையவை என்று கேட்டீர்களானால் குணங்குடி மஸ்தான் சாஹிபுடைய பாடல்கள். இவருடைய பாடல்களை நாம் பாடத்திட்டங்களில் பயின்றிருப்போம், கேட்டிருப்போம். அவர்கள் மட்டுமின்றி ஞானியார் சாஹிபு, ஆண் சூஃபிகள் மட்டுமின்றி பெண் சூஃபிகளும் பெண் சூஃபிகளுடைய பாடல்களும் நமக்கு கிடைக்கின்றன. அதில் குறிப்பிடத்தக்கவர்களாக ஆசியா உம்மா, தென்காசி ரசூல் பீவி முதலியவர்கள் குறிப்பிடத்தக்கவர்கள். 100க்கும் மேற்பட்ட சூஃபி ஞானிகளுடைய பாடல்கள் நமக்கு கிடைக்கின்றன. இதில் 40 சூஃபி ஞானிகளுடைய வரலாறுகளை நம்மால் தொகுக்க முடிகிறது. மற்ற சூஃபி ஞானிகளுடைய பாடல்கள் மட்டும் கிடைக்கின்றன. அவர்களுடைய வரலாற்றை நாம் இன்னும் தேட வேண்டிய கடப்பாட்டில் உள்ளோம். இந்த மெய்ஞான இலக்கியம் அல்லது சூஃபி இலக்கியம் என்பது எவற்றை பாடுகின்றது என்று கேட்டீர்களானால், நம்முடைய தமிழ்ச்சித்தர் இலக்கியத்தை படிக்கும் பொழுதும் இந்த சூஃபி மெய்ஞான இலக்கியத்தை படிக்கும் பொழுதும் பெருமளவில் நாம் வித்தியாசத்தை பார்க்க முடியாது. எனவேதான் இதனை நாம் இஸ்லாமிய சித்தர் மரபாக, இஸ்லாமிய சித்தர் இலக்கியங்களாக இவற்றை அடையாளம் காண்கின்றோம். இவ்விலக்கியங்கள் ஓரிரை கோட்பாடு, குரு வழிபாடு, யோக நெறிமுறைகள், நிலையாமை குறித்து பேசுகின்றது. அது மட்டுமின்றி சாதி சமய சடங்கு எதிர்ப்பு குறித்தும் இவர்கள் மிக அதிகமாக பாடியுள்ளார்கள். இந்த நெறிமுறைகளைத்தான் நாம் சித்தர் இலக்கியங்களிலும் பார்க்க முடியும். தாயுமானவர் பாடல்கள், திருமந்திரம், வள்ளலாருடைய திருவருட்பா பாடல்களோடு கூட இம்மெய்ஞான இலக்கியங்களை நாம் ஒப்பிட்டு பார்க்க முடியும்.
உதாரணமாக, மத பேதம் ஓதும் மதி கெட்டவர்க்கு எட்டாத வான்கருணை வெள்ளம் என்று பாடுகின்றார் குணங்குடி மஸ்தான் சாஹிபு. இதையேதான் சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெரும் ஜோதி. இவர்கள் இரண்டு பேரும் சாதி மத பேதம் என்பதை எதிர்த்து பாடியவர்களாக உள்ளார்கள். இது ஒரு சிறு உதாரணம்தான். நிறைய பாடல்களை நாம் இந்த வள்ளலாருடைய பாடல்களோடும் திருமந்திரத்தோடும் தாயுமானவர் பாடல்களோடும் மிக நெருக்கமாக ஒப்பிட்டு பார்க்க முடியும். இந்த சூஃபித்துவம் என்பது மக்கள் மத்தியில் மிகச் சாதாரணமாக பரவி அனைவரும் அறிந்ததாக மட்டும் இருந்ததா, இது அனைவராலும் மிக எளிமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதா என்கிற கேள்விகள் எல்லாம் வரலாம். இல்லை, சூஃபித்துவத்திற்கும் எதிர்ப்புகள் இருந்தது. அது 18ஆம் நூற்றாண்டு வாக்கில் சவுதி அரேபியாவில் தோன்றிய ஒருவர் முகம்மது இப்னு அப்துல் வஹாப் என்பவர் இந்த சூஃபித்துவத்திற்கு எதிராக பேசியவர். ஏன் அதனை எதிர்க்க வேண்டும்? அது குறிப்பிடக்கூடிய செய்திகளெல்லாம் சாதாரணமாக மக்கள் ஏற்கக்கூடிய செய்திகளாகத்தானே இருக்கின்றது என்று கேட்டால், வஹாப் சொல்லக்கூடிய காரணம், இஸ்லாம் என்பது இறைவனை ஒருவனாக, அவன் இந்த உலகிலிருந்து வேறுபட்டவனாக, மனிதர்களிலிருந்து வேறுபட்டவனாக, தனித்துவம் மிக்கவனாக சுட்டுகின்றது. ஆனால் சூஃபித்துவம் என்பது தன்னில் இறைவனை காணலாம் என்று சொல்லும் பொழுது தானே இறைவன் என்பது இஸ்லாமியத்தின் அடிப்படை தத்துவத்திற்கு எதிரானது என்று குறிப்பிட்டு இந்த சூஃபித்துவத்தை எதிர்த்து இந்த வஹாப் என்பவர் பல இடங்களில் தன்னுடைய கொள்கைகளை பரப்புகின்றார். அதனை மொத்தமாக தொகுத்து வஹாபிய கொள்கைகள் என்று நாம் அடையாளம் காணலாம். எனவே வரலாற்றில் சூஃபித்துவமும் வஹாபியமும் முரண்பட்ட கொள்கைகளாக விளங்கி நின்றன. இதனை சமய முரண்பாடுகளாக மட்டும் காணலாமா என்று கேட்டால் இல்லை, இதற்குள்ளும் சமய அரசியல் காணப்படுகின்றது. இந்த வஹாபிய கொள்கைகளை முன்னெடுப்பவர்கள் யார், சூஃபித்துவத்தை முன்னெடுப்பவர்கள் யார் என்கிற ஆய்வை நாம் மேற்கொண்டோமானால் இதற்கான அரசியல் பின்புலம் என்ன என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அது இந்த உரையின் வேறு நோக்கத்திற்கு இட்டு செல்லும் என்பதால் இந்த அளவில் மாத்திரம் நான் அதனை தொட்டு காட்ட விரும்புகின்றேன். எனவே மொத்தத்தில் தொகுத்து பார்க்க வேண்டுமானால் சமயங்களின் வரலாறு எல்லாம் ஒரு கோணத்திலிருந்து பார்த்தால் புரோகிதர்களுக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் இடையில் நடந்த போராட்டத்தின் வரலாறே என்று பிரித்தானிய மார்க்சிய அறிஞன் ஜான் லூயி குறிப்பிடுவது எனக்கு நினைவுக்கு வருகின்றது.
எனவே இலக்கியங்களை நாம் எப்படி பார்க்க வேண்டும்? அதனை வெறும் புனைவுகளோடு சேர்ந்து கட்டமைத்த ஒரு மொழியின் விளையாட்டாக பார்க்கலாமா என்றால் நிச்சயம் இல்லை. இலக்கியங்கள் எல்லாம் சமூக வரலாற்றின் பின்புலத்தை விளக்கக்கூடிய தரவுகளாக விளங்குகின்றன. எனவே ஒரு இலக்கியத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால் அதற்கான அரசியல் பின்புலம், சமூக பின்புலம், அவை தோன்றிய காலம், அவை எங்கு தோன்றியன என்ற நில அமைப்பிற்கான முக்கியத்துவம் என்று அனைத்து தரவுகளோடும் சேர்த்து ஒரு இலக்கியத்தை வாசிக்க வேண்டும். அவ்வாறு வாசிக்கும் பொழுது இஸ்லாமிய இலக்கியங்கள் பரவலாக வாசிக்கப்படுவதில்லை. அதற்கு காரணம் அவ்விலக்கியங்களில் கையாளப்படக்கூடிய மொழி. இந்த மொழி தூய தமிழில் மட்டும் அல்லது நாம் பயிலக்கூடிய சாதாரண மொழியில் அமைந்திருக்குமேயானால் அது பரவலாக்கம் பெற்றிருக்கும். அவ்வாறின்றி அவ்விலக்கியங்களில் அரபு மொழி சொல்லாடல்கள் சில அதிகமாக கையாளப்படுவதால் அவை பரவலாக வாசிக்கப்படுவதில்லை. எனவே ஒரு இலக்கியம் என்பது மொழிக்கான முக்கியத்துவத்தையும் கொண்டுள்ளது என்கிற அடிப்படையில் இஸ்லாமிய இலக்கியங்கள் வாசிப்பு அளவில் சிறிது குறைபாடுள்ளதோ என்று எனக்கு தோன்றுகிறது. எனவே மொழி என்பதை நகர்த்திவிட்டு இலக்கியங்களை பொதுவாக அதனுடைய பின்புலத்தோடு வாசித்து நம்முடைய வரலாறு, நம்முடைய மண்ணுக்கான வரலாறு என்று தேடும் பொழுது அதில் வாழ்ந்த இஸ்லாம் என்பதும் நம்முடைய வரலாற்றிற்கு உட்பட்டே வந்து நிற்கின்றது என்கிற அடிப்படையில் நம்முடைய வரலாற்றை தேடுவதற்கு இஸ்லாமிய இலக்கியங்களையும் நாம் நாட வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்பினை நல்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி வணக்கத்துடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.